எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் எல்லாருமே சூப்பராக இருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் நான் வந்து கம்பு கம்பு கூட பச்சைப்பயிறு உளுந்தெல்லாம் சேர்த்து ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு டின்னர் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபிஸ் தான் நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. ஹோப் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய வீடியோ பார்த்துட்டு ஒரு சிஸ்டர் வந்து கம்பில் ரெசிபிஸ் போட சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ நான் வந்து பண்ணியிருக்கிறேங்க. ஸோ ஃபஸ்ட்டு இது பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நாலு கப் அளவுக்கு குட்டி கிளாஸ் இருக்கும் இல்லையா, நம்ம காஃபி டீ எல்லாம் குடிக்கிற கிளாஸ், அதில் வந்து நாலு கப் அளந்து எடுத்துக்கலாங்க. கம்பில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. நீங்கள் வந்து ஆன்லைனில் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு தெரியும். ஸோ நான் இது வந்து நாலு கப் அளவுக்கு எடுத்துக்கிறேன். இது கூட நான் வந்து இன்றைக்கி பச்சை பயிறு சேர்க்குறேங்க. பச்சை பயிறு சேர்த்து செய்கிறதுனால இந்த இட்லி தோசையோட டெக்ஸ்சர்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி எவ்வளோ சாஃப்டாக இருக்கோ தோசை அவ்வளோ மொறுமொறுன்னு சூப்பராக இருக்குங்க. ஒரு தடவை இந்த காம்போவில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து இதே மாதிரி கடலை சேர்த்து கூட பண்ணியிருக்கேன், அதுவுமே சூப்பராக இருக்கும். பச்சை பயிர்லேயுமே அவ்வளோ நல்ல குணங்கள் இருக்குது. இது ரெண்டும் சேர்த்து செய்கிற இந்த ரெசிபி வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. உடம்புக்கு கெடுதல்னு எதுவுமே கிடையாது. குழந்தைங்களுக்கு கண்ணை மூடிட்டு கொடுக்கலாங்க. இப்போ இதை வந்து ரெண்டையும் சேர்த்து நல்லா வாஷ் பண்ணி கொண்டு வந்துடுறேன். நான் ஒரு மூணு தடவை வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு அதுக்கப்புறமா இதை வந்து நம்ம ஊற வைக்க போகிறோங்க. இதை குறைஞ்சது நம்ம வந்து எட்டுலேருந்து பத்து மணி நேரம் ஊற வைக்கணும். கம்பு வந்து கம்புன்னு இல்லை, எல்லா சிறுதானியங்களுமே பார்த்திங்கன்னா ஒன்று நம்ம ஊற வச்சு மாவை வந்து அரைச்சி புளிக்க வச்சு சேர்த்துக்கணும், இல்லைன்னா முளைக்கட்டி வச்சு சேர்க்கணுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து அதில் இருக்கிற எல்லா சத்தையுமே நம்ம உடம்பு வந்து எடுக்கும். ஸோ அது வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அப்படி தான் சமைக்கணும். ஸோ அடுத்ததாக ஒரு கப் அளவுக்கு உளுந்து எடுத்துருக்கிறேன், ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்து இது ரெண்டையும் ரெண்டுலேருந்து மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை வந்து தனியாக ஊற வச்சுக்கலாம். எப்போவுமே உளுந்து வெந்தயம் நல்லா புஸ் புஸ்ன்னு அரைச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த சிறுதானிய மாவோடு சேர்த்து அரைக்கும்போது மாவு வந்து நல்லா அரைஞ்சு பொங்கி வருங்க. ஸோ இப்போ வந்து கா நான் நைட்டு ஊற வச்சேன். காலையில் இந்த அளவுக்கு நல்லா ஊறி போய் ரெடி ஆயிடுச்சுங்க. எப்போவுமே நான் சொல்கிற மாதிரி இதை கிரைண்டரில் அரைச்சிங்கன்னா தான் நமக்கு அது வந்து நல்லா இருக்கும். அந்த மாவும் சூப்பராக வரும், நல்லா பொங்கியும் வருங்க. எனக்கு வந்து நான் மிக்சியில் ட்ரை பண்ணேன், சரியாக வரலை. நம்ம ஊரில் இருக்கீங்கன்னா அந்த வெதருக்கு உங்களுக்கு நல்லாவே அரைஞ்சி மாவு பொங்கி வரும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் வந்து ஏற்கனவே அரைச்சி உங்களுக்கு பழக்கம் இருக்குன்னா மிக்சியில் அரைச்சிக்கோங்க. இப்போ நான் கிரைண்டரில் உளுந்து வெந்தயம் சேர்த்துட்டு ரொம்ப கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம நல்லா இந்த மாதிரி சாஃப்டான மாவாக நம்ம அரைச்சி எடுக்கணும். அப்பப்போ விளிம்பில் இருக்கிற இதெல்லாம் நம்ம எடுத்து விட்டால் தான் எல்லா மாவுமே ஈவனாக அரைப்படுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம்.
உளுந்து வந்து கிரைண்டரில் அரைச்சி எடுக்கிறதுக்கு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் தாராளமாக எடுக்குங்க. ஸோ அந்த இருபது நிமிஷம் இந்த உளுந்து நல்லா நம்ம அரைய வச்சு எடுத்தால் தான் சாஃப்டாக இருக்கும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இப்போ மாவு வந்து நல்லா இந்த மாதிரி சாஃப்டாக அரைஞ்சிருச்சு. இப்போ இதை தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாங்க. எடுத்துட்டு இதில் வந்து டைரெக்டாக நம்ம கம்பு பச்சைப்பயிறு ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இதில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இந்த கம்பு வந்து கிரைண்டரில் அரைச்சி எடுக்கிறதுக்கு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் வரைக்கும் ஆகுங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சு நிமிஷத்துக்குள்ளே இந்த மாவு நம்ம அரைச்சி எடுத்துடலாம். இந்த அளவுக்கு நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அரைக்கிற மாவு தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் நினச்ச மாதிரி சூப்பராக வருங்க. இந்த கம்பு அரைக்கும்போது நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்திங்கன்னா, தண்ணி வந்து ஸ்டார்டிங்லேயே நிறையா ஊற்றக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக அப்பப்போ சேர்த்து தான் அரைக்கணும். அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை அந்த விளிம்பில் வந்து, ஏன்னா சிறுதானியம் மேலே அப்படியே ஒரு லேயராக ஃபார்ம் ஆகிடும், அது வந்து அரைப்படவே படாது, குருணை மாதிரி இருக்குங்க. ஸோ நம்ம அப்பப்போ இது எல்லாத்தையும் எடுத்து விட்டால் தான் மாவு ஃபுல்லாகவே நமக்கு நல்லா அரைஞ்சி வரும். நம்ம அரைச்சி எடுத்த உளுந்து மாவையும் நான் சேர்த்துடுறேங்க. சேர்த்துட்டு நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு இந்த மாவு வந்து நல்லா அரைஞ்சிருச்சு. இப்போ நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப சாஃப்ட் டெக்ஸ்சரில் இருக்கும். இந்த அளவுக்கு அரைக்கணும். இப்போ இதை வந்து நம்ம தனியாக எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்ற போகிறோங்க. கிரைண்டரை ஆஃப் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு மாவு எல்லாத்தையும் ஒரு பவுலில் இந்த மாதிரி மாற்றிட்டு அதுக்கப்புறம் ஒரு கப் தண்ணி சேர்த்து ட்ரம்மை அப்படியே நம்ம வாஷ் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கையில் இந்த மாவை நல்லா கரைச்சி எடுத்து வைக்க போகிறோம். இந்த அளவுக்கு கையில் ஒரு ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாமல் மூடி வச்சிட்டோம்னா ஆறு மணி நேரத்துலேயே மாவு நல்லா புளிச்சு பொங்கி வந்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், மேலே நான் இப்போ ஒரு கரண்டியில் வந்து எடுத்து காட்டுறேன், மாவு வந்து நல்லா பொங்கி வந்திருக்கு. இது வந்து நீங்கள் மூணு நாள் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணலாங்க. இப்போ வந்து பெரிய ஃபேமிலியாக இருக்குன்னா இது வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு மூணு வேலையிலேருந்து நாலு வேளை தான் இட்லி தோசை செய்கிற அளவுக்கு வரும். எனக்கு ரெண்டு நாள் தாராளமாக சாப்பிட்லாம். மூணாவது நாள் காலையில் ஆளுக்கு சும்மா ஒரு ரெண்டு தோசை சாப்பிட்ற அளவுக்கு வருங்க. ஃபஸ்ட்டு நான் வந்து ஹரிதா ஸ்கூலுக்கு கிளம்பிட்டு இருக்கிறனால அவளுக்கு அவளுக்கு மட்டும் ஒரு நாலு இட்லி பண்ணி கொடுக்கலான்னு ஃபஸ்ட்டு இட்லி தட்டில் நல்லெண்ணெய் க்ரீஸ் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை வந்து இதில் சேர்த்துட்டு இதை அப்படியே ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நிமிஷம் ஆவியில் வேக வச்சு நார்மல் இட்லி வேக வைக்கிற மாதிரி வேக வச்சு எடுக்க போகிறோம். இது வந்து வெந்து வரும்போது ஒரு மைல்டு க்ரீன் கலர் இருக்கும். ஏன்னா கம்பு கலரும் பச்சை பயிர் கலரும் அதுதானே இல்லையா. ஸோ நம்ம அதை கலரை மாற்றுறதுக்கு வந்து அரிசியை போட்டு எதுவும் ட்ரை பண்ண வேணாம். நம்ம தொட்டுக்கிறதுக்கு செய்கிறதுல வந்து சாம்பார், அதுக்கப்புறம் சட்னி கொஞ்சம் நீர்க்க வச்சுட்டோம்னா அதுலேயே இதை நம்ம வந்து அப்படியே கவர் பண்ணிடலாம். இட்லி மேலே அப்படியே சாம்பாரை ஊற்றினாலோ சட்னியை ஊற்றினாலோ பசங்களுக்கு இட்லியோட கலர் என்னன்னே தெரியாது. நான் வந்து தண்ணியாக சட்னி அரைச்சி ரெடி பண்ணியிருக்கிறேங்க. இதுக்கு ஒரு தாளிப்பு சேர்க்குறதுக்கு கொஞ்சமாக எண்ணெயில் வந்து சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகா, கடுகு, உளுந்து, கருவேப்பிலையெல்லாம் சேர்த்து தாளிச்சிட்டோன்னா இந்த சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். பத்து நிமிஷத்தில் இட்லியும் வந்து நல்லா பஞ்சு மாதிரி வெந்து ரெடி ஆகிடுச்சுங்க. உங்களுக்கு இட்லி பார்க்கும்போதே தெரியும், நம்ம ஊற்றி வச்ச மாவுக்கும் இது வெந்ததுக்கப்புறம் அப்படியே நல்லா புஸ் புஸ்ன்னு இருக்கிற மாதிரி இருக்குங்க. ஸோ இப்போ இது வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் டிஸ்டர்ப் பண்ணாமல் வச்சுட்டு ஸ்பூனை வந்து தண்ணியில் நனைச்சிட்டு இந்த மாதிரி எடுத்திங்கன்னா இட்லி அப்படியே சூப்பராக வந்துடும் இட்லி தட்டில் இருந்து. இப்போ இதை வந்து நான் எப்படி சர்வ் பண்ணுவேங்கிறதும் காட்டுறேங்க. ஒரு இட்லி நான் வந்து எடுத்து பிச்சு காட்டுறேன். அப்போ தான் உங்களுக்கு வந்து உள்ளக்க எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குதுன்னு உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். ரொம்பவே ஈஸியாக அப்படியே பிச்சிடலாங்க. ரெண்டே ரெண்டு விரல்லையே இந்த மாதிரி அழுத்துனீங்கன்னா பஞ்சு மாதிரி நம்ம நார்மல் இட்லி மாவில் செய்வோம், இட்லி அரிசியில் செய்கிற மாவு மாதிரியே தான் இருக்கும். டேஸ்ட் உங்களுக்கு எந்த பெரிய வித்தியாசமும் இருக்காது. லைட்டாக உங்களுக்கு அந்த பச்சை பயிறு ஃப்ளேவர் வரும். அது ஆக்சுவலாக நல்லா தான் இருக்குங்க. இப்போ இந்த இட்லி மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற சட்னியை ஃபுல்லாக சேர்த்து கவர் பண்ணிடலாம். இது ஒரு ஐடியா. சாம்பார் சேர்த்து கவர் பண்ணுறது ஒரு ஐடியா. என் பொண்ணுக்கு இட்லி பொடி ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதனால் நல்லெண்ணெயில் நல்லா இட்லி பொடியை கலந்து இந்த இட்லியில் ரெண்டு சைடும் நல்லா அப்படி தொட்டி எடுத்தோன்னா கலரெல்லாம் உங்களுக்கு தெரியாதுங்க. அப்படியும் கொடுக்கலாம். இப்போ தோசையும் நான் வந்து செஞ்சு காமிக்கிறேங்க. தோசை மாவு இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா நார்மல் தோசை மாதிரி இழுத்தோன்னா நீங்கள் இழுக்க இழுக்க வரும், சூப்பராக இருக்கும். நல்லா முறுமுறுன்னு கிறிஸ்பியாகவும் இருக்கும். இந்த அளவுக்கு ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு எண்ணெய் கொஞ்சம் விளிம்புலலாம் சேர்த்துட்டு நீங்கள் வந்து தோசை கரண்டியில் அப்படியே ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிங்கன்னா நல்லா கிறிஸ்பியான தோசை உங்களுக்கு கிடைக்கும். ரெண்டு சைடும் வேக வச்சு எடுத்தோன்னா கம்பில் செஞ்ச தோசையும் ரெடிங்க. ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Simply Tamil Huntsvilleக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks friends. நிறையா புது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுறீங்க. உங்களோட கமெண்ட் எல்லாம் படிக்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. Thank you so much for வாட்சிங்.